God Music App ரியலாகவே இது வந்து நியூ தாட், வேறு லெவல் ஆஃப் இது. ஆனால் அதுக்கு நிறைய கஷ்டப்பட்டீங்க.
ஆமாம், ஒரு வெற்றிக்கு வந்து யுத்தம் இல்லாமல் வெற்றியே இல்லை. ஸோ நீங்கள் ஒரு பேட்டில் வின் பண்ணணுன்னா அதுக்கு சண்டை போட்டு தான் ஆகணும். நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்கும். பட் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம். ஸோ காட் மியூசிக் வந்து ஒரு 2 years work அது. மக்கள் பார்த்தது ஒரு 20 நிமிஷம் வீடியோ. ஆனால் அதுக்கு பின்னாடி 2 வருஷ உழைப்பு, பல production companies, worship leaders, artists, இவங்க எல்லாரையும் போய் வீடு ஏறி சந்தித்தேன். எல்லாரையும் 2 வருஷமாக ஒரு ஒருத்தராக மீட் பண்ணி என் விஷனை ஷேர் பண்ணேன்.
நிச்சயமா, நிச்சயம்,
பல பேர் இதுக்காக உதவி செஞ்சாங்க, பண உதவி செஞ்சாங்க. எவ்வளோ பெரிய அமௌண்ட் ஆக்சுவலாக, இது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது.
நிச்சயமா,
அது நாங்கள் பண்ணோம். பட் சில கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு. நிறைய பேர் இது ஃப்ரீயாக பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு அதில் ஒரு முரண்பாடும் இருந்துச்சு. இலவசமாக பெற்றது இலவசமாக கொடுக்கலாம், ஆனால் காசு கொடுத்து ஒரு ஒருத்தன் வேலை செய்கிறான், உழைக்கிறான், இது இலவசமாக வந்தது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் விற்க முடியாது. ஆனால் பைபிளை நம்ம காசு கொடுத்து தான் வாங்குறோம். ஏன்னா அது ஒரு ரிசோர்ஸ்.
நிச்சயம், எஸ்,
கர்த்தருடைய வார்த்தைக்கு விலையே வைக்க முடியாது. ஆனால் வேதத்தை வந்து அதுக்கு ஒரு பிரிண்டிங் காஸ்ட் இருக்குது, அதுக்கு எத்தனையோ பேர் உழைக்கிறாங்க. ஸோ அப்படின்னும் போது ஒரு ஆப் அப்படின்னு கிரியேட் பண்ணுறது வந்து ஏதோ இலவசமாக வருது இல்லை. மாதம் மாதம் எத்தனையோ லட்சங்கள் நாங்கள் கொடுக்கணும். நிறைய 15 பேர் வேலை செய்கிறாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது அதை ஃப்ரீயாக கொடுக்குறதுன்னு சந்தோஷம் தான். எனக்கு ஆசை தான், ஆசை இல்லாமலாம் இல்லை. பட் அது ப்ராக்டிக்கலாக பாசிபிளாக அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஸோ அது நிறைய முரண்பாடுகள் இருந்துச்சு. ஸோ பட் அதான் நான் சொன்னது போல் கண்டிப்பாக விமர்சனங்கள் வரும், கண்டிப்பாக எதிர்ப்புகள் வரும். பட் அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதை நம்ம கோவமாக அவங்கள திட்டி அப்படிலாம் அந்த மாதிரி லோக்கலாக போகாமல் அதை எப்படி ஜென்டிலாக நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம். ஸோ அதாவது ஒரு சத்ருவை சம்பாதிக்கிறதுக்கு 1000 யோசிக்கணும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயம்,
அதே மாதிரி ஒரு நண்பனை இழக்கிறதுக்கும் 1000 முறை யோசிக்கணும்.
நிச்சயம்,
ஸோ எப்படியாச்சும் ஒரு சத்ருவை நம்ம பக்கம் ஆதாயப்படுத்தலாமான்னு தான் நான் யோசிப்பேன். எனக்கு எதிரிகள் அப்படின்னு நான் யாரையுமே பார்க்குறதே கிடையாது.
உண்மை.
ஸோ எனக்கு தீமை செஞ்சவங்களுக்கும் நன்மை செய்யணும்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்கார். ஸோ அதனால் அதை சாஃப்டாக ஹேண்டில் பண்ணோம். கர்த்தர் ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார். அநேகரை உள்ள அதுக்காக சாதகமாக கொண்டு வந்தார். எதிர்த்து பேசினவங்க எல்லாரையும் சாதகமாக மாற்றினார். So yeah, it is great.
இப்போ எப்படி இருக்குண்ணா காட் மியூசிக்?
Super. 1,25,000 பேர் கிட்டத்தட்ட 3 மாதத்தில் நம்மளுடைய ஆப்பை யூஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 8500 பாடல்கள் உள்ளே ஏற்றிடுவோம். அதாவது பழைய கீர்த்தனைகள், பாமாலைகள்லேருந்து சாரல் நவரோஜி அம்மா பாட்டிலேருந்து ஃபாதர் பர்க்மன்ஸ் பாட்டு, ஸோ இது மாதிரி பழைய கால சாஸ்திரியார் பாடல்கள், அந்த காலத்து பாட்டிலேருந்து இன்னைக்கு உள்ள பாடல்கள் வரைக்கும் எல்லாத்தையும் கொண்டு வரோம்.
ம்,
பட் இதில் பியூட்டி என்ன அப்படின்னு சொன்னால், இவங்கெல்லாம் ஃபேமஸான ஆட்கள். சாரல் நவரோஜி எல்லாருக்கும் தெரியும், ஜான் ஜெபராஜ் எல்லாருக்கும் தெரியும், ஆல்வின் அண்ணா எல்லாருக்கும், இது மாதிரி பெரிய ஆட்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை ஏன் கிரியேட் பண்ணோம் அப்படின்றதுடைய தரிசனம், விஷன் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பாப்புலராக இருக்கிறவங்க அவங்கள ப்ரொமோட் பண்ணுறதுக்கு யூடியூப் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு புதுசாக ஒருத்தன் இன்றைக்கி ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணுறான்னா அவனுக்கு வேறு வழியே இல்லை. அவன் கடைசியாக இப்போ யூடியூப்பில் தான் போடணும், இல்லை ஸ்பாட்டிஃபை, ஐடியூன்ஸில் தான் போடணும். மேக்ஸிமம் மேஜர் வந்து யூடியூப் தான். ஆனால் யூடியூப்பில் அவன் போடுறான் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய கடலில் வந்து ஒரு சின்ன மீன் மாதிரி உழுது, யாருமே அதை கண்டுக்கவே மாட்டாங்க. அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு இவனையாக ஷேர் பண்ணணும். ஒரு 10 பேர் பார்ப்பான், இல்லை 50 பேர் பார்ப்பான், 100 பேர் பார்த்துட்டானா அது ஒரு பெரிய விஷயம். ஆனால் அவனுடைய பாடல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஆப்பில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், யாராவது ஒரு புதுசாக ஒரு பாட்டு பண்ணுறாங்கன்னா அவங்க அந்த ஆப்பில் பேனரில் 3 நாள் அவங்க பாட்டு இருக்கும். ஸோ ஒரு ஆப்பை திறந்தோடனே அவன் தான் ஃப்ரண்ட்டில் இருப்பான். ஸோ அந்த பேனரை கிளிக் பண்ணோடனே அவன் பாட்டுக்கு போயிடும். ஸோ இது வந்து ஒரு 1.5 லட்சம் பேர் அவன் ஒரே நாள் ரீச் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு அவனுக்கு கிடைக்குது.
உண்மை
ஆனால் அதை வந்து மற்ற எந்த செக்குலர் சேனலும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஸோ அதுதான் என்னுடைய தரிசனம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் காலைல 9 மணிக்கு ஒருத்தர், 5 மணிக்கு ஒருத்தர், எவ்ரிடே 2 ஆர்டிஸ்ட், முக்கால்வாசி புது ஆர்டிஸ்ட். அவங்கள எனக்கே தெரியாது நிறைய பேர். பட் ஆனால் அவ்வளோ அழகழகான பாடல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுதான் இதோட பெரிய வெற்றி அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய புதிய பாடகர்கள், புதிய எழுத்தாளர்களுக்கு ஒரு அருமையான ஒரு பிளாட்ஃபார்மாக ஆண்டவர் மாற்றினார்.
சூப்பர்ண்ணா. God Music App அப்படின்னு நேம் எப்படின்னா?
ஸோ இதுக்கு நிறைய பேர்லாம் யோசிச்சோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சங்கீதத்தில் சேலா அப்படின்னு ஒரு பேர் இருக்கும், அது வைக்கலான்னு தான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் இதை காட் மியூசிக் அப்படின்னு எதுக்கு வச்சோம் அப்படின்னு சொன்னால், இது வந்து வெறும் தமிழ், ஆக்சுவலாக இப்போதைக்கு வெறும் தமிழ் தான் நம்ம பண்ணுறோம். ஆனால் this is going to be a multilingual app. கொஞ்ச நாளில் இன்னும் வெரி சூன் ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா, மலையாளம் போன்ற இந்தியன் லாங்குவேஜஸ், அதுக்கப்புறம் ஸ்பானிஷ் அண்ட் இங்கிலீஷ், இது போன்ற பிற மொழிகளும் நம்ம உள்ளே கொண்டு வரோம். ஸோ 2 வார்த்தைகள் எல்லா மொழியில எல்லாருக்குமே தெரிஞ்சதுன்னா காட் அண்ட் மியூசிக். ஸோ இந்த 2 வார்த்தை வந்து யாருமே மிஸ் பண்ண முடியாது. எந்த லாங்குவேஜ், அதாவது இங்கிலீஷே தெரியாதவனு கூட காட் மியூசிக் அப்படின்றது தெரியும். பட் இதில் பியூட்டி என்னன்னு சொன்னால், இவ்வளவு சாதாரண ஒரு வார்த்தை காட் மியூசிக் அப்படின்றது இவ்வளோ பாப்புலரான ஒரு வார்த்தையாக இருந்தாலும் இத்தனை வருஷம் யாருமே அப்படி ஒரு ஆப் ஆரம்பிக்கல.
நிச்சயமா யூஸ் பண்ண அது
ஸோ இந்த பேரை எனக்குன்னே ஆண்டு ரிசர்வ் பண்ணி வச்ச மாதிரி.
நிச்சயமா நிச்சயமா
ஏன்னா இவ்வளோ ஈஸியாக இந்த பேர் வந்து நான் இது வரைக்கும் யாருமே பண்ணல. அதாவது காட் டிவி இருக்கு, இப்போ காட் மியூசிக் அப்படின்றத ஈஸியாக எல்லாருமே யோசிச்சிருக்கலாம், யார் வேணா பண்ணிக்கலாம். ஆனால் யாருமே அதை ரெஜிஸ்டர் பண்ணவே இல்லை. கடைசியில் அது எனக்குன்னே ஆண்டர் வச்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ அது பார்த்த உடனே இதான்டா அப்படின்னு முடிவு பண்ணி வச்சு ஆப் ஸ்டோரில் போய் காட் மியூசிக் வச்சு எதுவுமே இல்லை, உடனே ரெஜிஸ்டர் பண்ணோம், லைக் அந்த பேரை எடுத்தோம். ஸோ யா, இப்போ இன்னைக்கு எல்லாருமே வாயிலையும் காட் மியூசிக்ன்றது வர மாதிரி ஆயிடுச்சு.
நிச்சயமா நிச்சயமா.
யா,
அதான் இறைவனுக்கும் இசைக்கும் லாங்குவேஜ் இல்லை அப்படின்றது சூப்பர்.
<laughs> அவ்வளோதான், அவ்வளோதான். யா.